திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருமலரடிகள் போற்றி போற்றி. வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத் துறை விளங்க பூதப் பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தழுத சீதவளர் வயல் புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிச் செய்த ஒன்றாம் thirumurai, பதிகம் ஒன்று, தலம் திருப்பிரமபுரம், பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே, பெம்மான் இவனன்றே. முற்றலாமை இள நாகமோடேன முளை கொம்பவை பூண்டு வற்றல் ஓடு கலனா பலி தேர்ந்தெனது உள்ளம் கவர் கள்வன் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையாள் தொழுதேத்த பெற்றமோர்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் நன்றே. நீர் பரந்த நிமிர்புஞ்சடை மேலோர் நிலாவெண்மதி சூடி ஏற்பரந்த இனவள் வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூரிதுவென்ன பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் நன்றே. விண்மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி விளங்கு தலை ஓட்டில் உன்மகிழ்ந்து பலி தேறிய வந்தெனது உள்ளம் கவர் கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர்கொன்றை மலிந்த வரை மார்பில் பெண்மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் நன்றே. ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடை ஊறும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தெனது உள்ளம் கவர் கள்வன். கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இதுவென்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் நன்றே. மறை கலந்த ஒலி பாடலோடாடலராகி மழுவேந்தி இறை கலந்த இனவெள்வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன். கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் நன்றே. வியரிலங்கு சடைமுயங்கு புனலன் அனலன் எரி வீசி சதிர் வெய்த உடைமுயங்கும் அறவோடுழி தந்தெனது உள்ளம் கவர் கள்வன். கடல் முயங்கு கழிசூழ் குளிர்காணலம் பொன்னம் சிறகண்ணம் பெடைமுயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் நன்றே. வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயரிலங்கை அரையன் பலி செற்றனது உள்ளம் கவர் கள்வன். துயரிலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் நன்றே. தானுதல் செய்திரை காணிய மாலொடு தன் தாமரை யானும் நீனுதல் செய்தொழிய நிமிர்ந்தான் எனது உள்ளம் கவர் கள்வன். வாழ்நுதல் செய் மகளிர் முதலாகிய வையத்தவரேத்த பேணுதல் செய் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் நன்றே. புத்தரோடு பொறியில் சமனும் புறம் கூற நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம் பலி தேர்ந்தெனது உள்ளம் கவர் கள்வன். மத்த யானை மருகவ் உரி போர்த்ததோர் மாயம் இதுவென்ன பித்தர் போலும் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் நன்றே. அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு திருநிலை நாயகி உடனுறை சுவாமி பிரம்மபுரீஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு பெரியநாயகி அம்மை உடனுறை சுவாமி தோணியப்பர் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சட்டைநாதர் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர்மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.